நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமஸான கோவிலுக்கு தான் வந்து போக போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. Trivandrumத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், பெண்களோட கோவில். ஸோ இது ஆற்றுக்கால் கோவில். நம்ம வந்து இன்றைக்கி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பூ விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். நான் வந்து பூ வாங்கி வச்சுட்டு வந்து உள்ள கோயிலுக்கு போகிறேன். உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அலோட் கிடையாது.
ஹலோ, நம்ம வந்து இன்னைக்கு கோயிலில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. இங்கே திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து குளிக்க வைப்பாங்க.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாரங்க விளக்கு வந்து ஏற்றலாம்னு நினச்சிருக்கேன், லெமன் விளக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு 5 பீஸ் உள்ளது வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். ஸோ இங்கே வந்து தான் வந்து ஏற்றி வந்து வைக்கணும். கோயில் வாசலே பார்த்தீங்கன்னா தோசை சாயை வந்து குடிச்சிட்டு ஈவினிங் வந்து ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போகிறோம் பாருங்கள்.